அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு இந்த 2025 யமன் கூட குபேரனாக மாறி வரத்தையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழியையும் காட்டப்போகிறார், கொடுக்கப் போகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு அதிசயம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திருப்பு முனை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் 2025 வருடத்தில் புத்தாண்டு பலன் மற்றும் சனிப்பெயர்ச்சி பலன் இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். kanni rasi astha natchathram இந்த 2025 கன்னிராசிக்காரர்களுக்கு, குறிப்பிட்ட அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு நிம்மதி, ஒரு விடுதலை, சந்தோஷம் என்றால் உங்களுடைய ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் இடம்பெயர்வது, உங்களை விட்டு விலகிறாரு. அதனால் வாழ்க்கையில் இருந்த தடை, முட்டுக்கட்டாக இருந்த நபர்கள், ஒரு விரக்தி, தனிமை, தனியாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இவை அனைத்துமே தலைகீழாக மாறும். தனிமரம் அல்ல இனி நீங்கள். அந்தளவுக்கு ஒரு துணை அல்லது வருமானம் அல்லது job அல்லது வேறேனும் tholil விஷயங்கள் போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இனிமேல் சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிப்பீர்கள். வாழ்க்கை சந்தோஷத்தை நோக்கி பயணிக்கும். இது முதல் விஷயம். இதில் உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த 2025 பயிற்சி இருக்குது, மார்ச் 29. இந்த சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு அப்படியே ஆறாம் வீடான கும்பத்தில் இருக்கிறார் சனி பகவான். இப்போ என்ன நட்சத்திரம் அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார், குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அவர் மார்ச் 29 மீனராசிக்கு அடியெடுத்து வைப்பார். மீனராசி யாருக்குடையது அப்படின்னு பார்த்தா குரு பகவானுக்குரியது. அப்போது குருவுடைய ராசியில் புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் இந்த மீனராசியில் இருக்கும். அப்போது குருவுடைய ராசியில் குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி பகவான். சனிவன் அசுப கிரகம், பாவ கிரகம், கடுமையான தண்டனைகளை பாரபட்சமின்றி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் குருவனுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில் பயணிக்கும் போது, அதாவது ஒரு கெட்டவன் நல்லவன் கூட சேர்ந்தால் என்ன நடக்கும், அது உங்களுக்கு இனிமேல் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளாகட்டும் துரோகிகளாகட்டும் இப்பொழுது உங்களுக்கு வேறு வழி இல்லாமல் நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுவார்கள். காரணமே அந்த குரு தான். அந்த குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய கன்னிக்கு 9ஆம் இடான ரிஷபத்தில் இருக்கிறார். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுடைய பதவிக்கும் உங்களுடைய வேலைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் முட்டுக்கட்டையாக தடையாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களெல்லாம் வழிவிட்டு விலகி அதை அவர்களே வாண்டடாக கொடுக்கக்கூடிய சூழலுக்கு உருவாகும். முதல் விஷயம். அடுத்து இந்த வெளிநாடு ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் தங்கு தடையின்றி கிடைக்க யோகம் உண்டு. அதே போல் கௌரவத்திற்கு உங்கள் மீது பழி சுமத்தியவர்கள், உங்கள் மீது குற்றம் சுமத்தியவர்கள், குறை சொல்லவர்கள், அவர்களே இப்போ உங்களை பாராட்டுவாங்க, அந்த பழியை நீக்குவாங்க அவங்களே. அந்த மாதிரி நிகழ்வு ஏற்படும். அதே போல் இந்த கடன் பிரச்சனை மாறுபடும். ஸோ சுப கடனாக மாறும். கடனே பெரிய அளவு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும். கடன் அடைப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். நோயை தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும்.
ஸோ கடனும் இந்த நோயும் ரெண்டும் தீர்றதுக்கு ஒரு வழி இந்த 2025 இந்த சனிவான் குரு நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கொடுப்பார். மேலும் இந்த ஏழாம் வீடு மீனராசி, சரிங்களா? அப்போது valkai thunai வழியில் இருந்த போராட்டம், மனக்கஷ்டம், கருத்து வேறுபாடு நீங்கும். முக்கியமான நண்பர்கள் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு, இவங்கக்கிட்ட இழைக்கப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள், அவங்க மூலமாக திருப்பி ரிட்டர்ன் கிடைக்காத அந்த பணம் அல்லது வேறு ஏதேனும் உங்களுடைய எதிர்பார்த்த விஷயங்கள் அல்லது அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை அவங்களே சரி பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். சரிங்களா? ஒரு கூண்டுக்குள் அடைபட்ட பறவை போல சில காரியத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி தவிப்பீங்க. அது மற்றவர்களுடைய சூழ்ச்சியால். அதுக்கு காரணமானவர்களே அதை சரி பண்ணி உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணுவாங்க. அதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் வேலை ரீதியான மாற்றமும் திருமண வாழ்க்கை ரீதியான திடீர் திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் கிடைக்கிற யோகம் உண்டு. ஸோ அஸ்த நட்சத்திரக்காரர்கள் 7இல் சனி மற்றும் ராகு மற்றும் சுக்கிரன் போன்ற பல கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த 2025 வாழ்க்கை துணையோடு சில அந்யோன்ய விஷயங்களையும் வாழ்க்கை துணையின் சில கருத்துக்களையும் கேட்டு புரிந்து நடந்து கொள்வது நல்லது. மறைமுகமான விஷயத்தை வாழ்க்கை துணையிடம் எதை மறைக்கணுமோ அதை மறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. எதை தெரியப்படுத்தணுமோ அதை தெரியப்படுத்துறது நல்லது. அதேபோல் வாழ்க்கை துணை தவறான வழிக்கு போகிறதுக்கோ தவறான பழக்கங்களுக்கு அடிமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் கவனத்தை இருங்க. மற்றபடி நீங்கள் பயப்பட வேண்டாம். யமன் குபேரனாக மாறுகிறான், அதாவது சனி பகவான் குருவாக மாறுகிறான், குரு நட்சத்திரத்தை பயணிக்கிறார். அதனால் கடனாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், திருப்பங்கள் நிச்சயம் உண்டு. அது விருப்பங்களுக்கு ஏற்பட நடக்கும். நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்த சனிவான் நோயையும் கடனையும் தீர்க்கிறார். அதனால் வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.